ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு good news. இனி நல்ல நேரம் ஆரம்பம். நிச்சயமாக விருச்சக ராசிக்கு இனி படிப்படியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் ஏற்றத்தை தரும். நீண்ட நாளாக இருந்து வந்த மனக்கவலை, மன கஷ்டம், மனதளவில் இருந்து வந்த ஏக்கம் அனைத்துமே நீங்கும். நிச்சயமாக இனி வரக்கூடிய காலகட்டம் உங்கள் வாழ்க்கையில் கடந்த வருடங்களை காட்டிலும் இனி வரக்கூடிய காலகட்டம் பொன்னான நேரமாக இருக்கும். அதாவது நிச்சயமாக நீங்கள் நினச்சதையும் எதிர்பார்த்ததையும் அடைவீர்கள். அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும். அதாவது உங்களுக்கான நேரம் சரியான சந்தர்ப்பமும் இதுதான். வேலை, வியாபாரம், தொழில், தொழில் சார்ந்த தொடர்புகள், பழக்க வழக்கங்கள் அனைத்தும் உங்களுக்கு துணை நிற்கும். அதாவது உங்களை அடிக்கணும் அல்லது உங்களை அழித்து ஓரம் கட்டணும், உங்களுடைய வளர்ச்சியை பிடிக்காதவர்கள் இனி தானாக அவர்களுடைய வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. இனி வம்படியாக உங்கள் கூட பிரச்சனைக்கு வரமாட்டாங்க. ஏன்னா உங்களுடைய வேலையும் நேரமும் இனி சிறப்பாக இருக்குது. இனிமேல் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தா கூட அதனுடைய பலாபலன் அவர்களே கெடுபலன் அனுபவிப்பாங்க. உங்களுக்கு அதனால் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. கடுக்க நினைத்தவன் கெட்டு நிற்பான்ற மாதிரி உங்களுக்கு யார் கெடுதல் செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதற்குரிய கெடுபலனை அவர்களே அனுபவிப்பார்கள். உங்களுக்கு இது பொன்னான நேரம், பொக்கிஷ மாதிரி இருக்கும். அதிர்ஷ்டம் துணை நிற்பதனால் விருச்சக ராசி இனி வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான காலம். உழைப்பு நிச்சயம் உயர்வை தரும். உங்களுடைய வேலைகளில் நீங்கள் முழுமையாக கவனம் செலுத்துங்க. ஏன்னா உங்கள் கூட இருக்கிறவங்க உங்களை திசை திருப்புவாங்க. உதாரணத்துக்கு உங்களுடைய செயல்பாடு, நீங்கள் சரியான ஒரு பாதையில் செல்வதை உணர்ந்த அவர்கள் உங்களுடைய பாதையை மாற்றி அமைக்க விரும்புவாங்க. உங்களுடைய வளர்ச்சி பிடிக்காதவங்க உங்கள் கூட இருக்கிறவங்களே இதை இப்படி செய் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நல்லதொரு பாதையில் சென்றாலும் அதை மாற்றி விடுவார்கள். இது வேணான்ற ஒரு முடிவை கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அதனால் உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ, எதை நீங்கள் முழுமையாக நம்புறீங்களோ அதை கரெக்டாக செய்யுங்க. உங்களுடைய மனசாட்சிக்கு எப்போவும் உண்மையாக இருக்க விரும்பக்கூடியவங்க தான் விருச்சக ராசி. அதனால் நிச்சயமாக இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு good news. எல்லா விதத்திலும் மாற்றம் இருக்கும். தொடர்புகள், நண்பர்கள், பழக்க வழக்கங்கள், வாழ்க்கை துணை அமைவது அல்லது உங்களுடைய முன்னேற்றம், தொழில் வியாபாரங்களில் மாற்றம் என பல நிலைகளிலும் மாற்றங்களை சந்திப்பீங்க. லாபமேன்மை நல்லாயிருக்கும். பண வரவு இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும். ஒரு விதத்தில் உங்களுடைய கடன் சுமையிலிருந்து விடுவிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சிறிதளவாவது விடுபடுவீர்கள். நிச்சயம் மாற்றங்கள் இருக்கும். நீங்கள் இதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்கள் ஒவ்வொன்றுத்தையும் மனதளவில் உணர்ந்தீங்கன்னா அதனுடைய நன்மை தீமைகளை நீங்கள் அலசி ஆராயும் பட்சத்தில் விருச்சக ராசிக்கு 100க்கு 80% நன்மைகள் நடக்கக்கூடிய அந்த ஒரு சான்ஸ் நிச்சயமாக இருக்குது. அதனால் இனி வரக்கூடிய காலகட்டம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல நேரம் ஆரம்பம், அதிர்ஷ்டகரமாக இருக்கும். இது மிகப்பெரிய good news. அதுதான் வந்து உண்மையும் கூட. உங்களுடைய முன்னேற்றம் நிச்சயம் நல்லாயிருக்கும். உங்களுடைய தொடர்புகள், பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு துணை நிற்பாங்க. அதாவது இது வரலும் வந்து உங்களை கெடுத்தவங்க இனி கெடுக்கணும்னு நினச்சா அவங்க தான் கெடுவாங்க. அதனால் உங்கள் வேலையை நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு போயிட்டே இருங்க. அதே மாதிரி அளவு கடந்த யோசனையை குறைத்து கொள்வது விருச்சக ராசிக்கு மிக சிறப்பு. ஒரு வேலையை செய்யணும்னு முடிவு எடுத்துட்டிங்களா, லாபமாக இருந்தாலும் நஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்லன்ற அந்த துணிகரமும் அதில் முழுமையாக முடிவெடுத்து பயணிக்கக்கூடிய அந்த தைரியத்தை வளர்த்துக்குங்க. நிச்சயமாக எல்லாம் நல்லாயிருக்கும். ஒரு யோசனை அப்படின்றத நீங்கள் யோசனையாகவே வச்சுட்டு இல்லாமல் அந்த யோசனையில் அடுத்த அடி எடுத்து வைக்கணும். தைரியமாக அடுத்தடுத்த அடிகளை எடுத்து வைங்க. இனி எல்லாம் நல்லாயிருக்கும். விருச்சக ராசி பொறுத்தது போதும், பொங்கி எழுங்க. ஒரு விதத்தில் வந்து உங்களுக்கு தெரியும் எந்த இடத்துல நம்ம பொறுமையாக இருக்கணும், எந்த இடத்துல நம்ம நம்மளுடைய பலத்தை வெளிப்படுத்தணுன்றது விருச்சக ராசிக்கு கண்டிப்பாக தெரியும். இது வரலும் சில விஷயங்களை நீங்கள் ஒதுங்கி போயிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ இனி வரக்கூடிய காலகட்டம் அதில் கொஞ்சம் போல்டாக இறங்கி செய்வீங்க. அந்த சூழ்நிலை பொறுத்தது போதும், என்னுடைய பொறுமையை இழந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை துணிஞ்சு செயல்படுவீங்க. அதனால் சில விஷயங்களில் கோபமும் பட செய்வீங்க. அந்த கோபத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய விஷயங்களும் நன்மையே தரும். ஒரு விதத்தில் அதனுடைய பலன் பார்ப்பதற்கு என்னவோ கெடுதல்ன்ற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுத்தாலும் அதனுடைய முடிவு என்னவோ உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஒரு போட்டின்னு வச்சுங்களேன், அதில் ஆரம்பத்தில் யார் ஃபஸ்ட்டு போகிறாங்கன்றதெல்லாம் விஷயம் கிடையாது. லாஸ்ட்டில் போகிறவங்களுக்கு ஒரு விஷயமே கிடையாது. அதனுடைய முடிவில் யார் முதல்ல வராங்கன்றது தான் அங்கே அதனுடைய பலாபலனை. அப்படி இருக்கிற பட்சத்தில் விருச்சக ராசிக்கு இந்த காலகட்டம், இனி வரக்கூடிய காலகட்டம் மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். வாழ்க்கையில் மாற்றங்கள், அடுத்தடுத்த படிகள் இனி மாற்றங்களாகவே இருக்கும். இனி வரக்கூடிய காலகட்டம் நிச்சயம் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் விருச்சக ராசி மனதளவில் கவலை கொள்ள தேவையில்லை. நீங்கள் பட்ட கஷ்டங்களும் உங்கள் உழைப்பும் வீண் போகாது. கண்டிப்பாக கடவுளின் அருள் இனி எல்லாமே மாற்றங்களை தரும். வண்டி வாகனங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இடம் நிலபுலன்கள் அமையிறது, இந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் புதுவிதமான முயற்சிகள், ஒரு குறுகிய காலகட்டம் இடம் வாங்குறது அல்லது வீடு வாங்குறது இல்லை வீடு கட்டுறதுக்கான பணிகளை துவங்குறது அல்லது வீட்டை புதுப்பிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்குது. சரிங்களா? அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு விருச்சக ராசிக்கு இது சொல்லல்ல செயல். நிச்சயமாக உங்களுடைய செயல்பாடுகளில் நீங்கள் உணர்வீங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த செயலில் நீங்கள் அலசி ஆராய்ஞ்சிங்கன்னா புரியும் நன்மை என்ன தீமை என்ன, நமக்கு எவ்வளோ இதில் பெனிஃபிட். அதாவது ஒரு பார்வை தோற்றத்துக்கு நன்மை தீமை தெரியும், ஆனால் அதனுடைய முடிவு, அதனுடைய செயல்பாட்டின் முடிவில் தான் அதனுடைய முழு அர்த்தத்தை நீங்கள் உணர முடியும். ஒருத்தவங்க உங்களுக்கு கெடுதல் செய்கிறாங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் வருத்தப்படவே தேவையில்லை. அவங்க செய்யக்கூடிய கெடுதலிலும் உங்களுக்கு நன்மை உண்டு. ஏன்னா கடவுள் அருள் இருக்கும் பட்சத்தில் விருச்சக ராசி மனதில் கவலை கொள்ள தேவையில்லை. இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி நிச்சயம் உண்டு. அடுத்தடுத்த காலகட்டம் அதீத மாற்றங்களும் ஏற்றங்களும் வாழ்க்கையில் வெற்றியின் வசம் உங்கள் கையில். அதனால் விருச்சக ராசி கவலை கொள்ள தேவையில்லை. அடுத்தடுத்த காணொலிகளில் இன்னும் சிறப்பாக பல பதிவுகளை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.